இன்றைக்கி தள்ளுவண்டி ஸ்டைல் தக்காளி சட்னி ரெசிபி தான் பண்ண போகிறோம். டக்குன்னு கெஸ்ட் வந்துட்டாங்க, ஒரு 10-15 பேருக்கு சட்டுன்னு செய்யணும் அப்படின்னா இந்த ரெசிபி சூப்பரான ஒரு ரெசிபி. ஒரு 5-10 நிமிஷத்துலேயே செஞ்சு முடிச்சிடலாம். 10 வரமிளகாயை வெது வெதுப்பான தண்ணியில் ஊற வச்சுடுங்க. ஒரு பெரிய வெங்காயம், 4 பழுத்த நாட்டு தக்காளி எடுத்திருக்கேன். ஒரு பெரிய வெங்காயத்துக்கு 5 தக்காளி வரைக்கும் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இதை 1-2 கட் பண்ணி ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. இப்போ ஊற வச்ச வரமிளகாய் ஒரு 5-6 பல்லு பூண்டு சேர்த்து நல்லா வலுவலுன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பேனில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், கடுகு, கருவேப்பிலை, 2 வரமிளகாயை கிள்ளி சேர்த்துட்டு நம்ம அரைச்சி வச்சிருந்த தக்காளி பேஸ்ட்டையும் உள்ள சேர்த்துக்கலாம். இது நல்லா சுண்டி வரட்டும். இந்த அளவுக்கு அது நல்லா சுண்டி வந்ததுக்கப்புறம் இப்போ தாராளமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. 2 செம்பு நிறைய தண்ணி சேர்த்துருக்கேன். இது நல்லா கொதி வந்ததும் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு கரண்டி இட்லி மாவு சேர்த்துக்கலாம். இதோட சீக்ரெட்டே இட்லி மாவு தான். இது கைவிடாமல் கலந்துட்டே இருங்க, கட்டி தட்டக்கூடாது. ஒரு 2 நிமிஷம் கொதி வந்ததுக்கப்புறம் கை நிறைய கொத்தமல்லி தழை தூவி இறக்கிருங்க. அப்படியே தொட்டு சாப்பிடக்கூடாதுங்க, மொண்டு மொண்டு ஊற்றி அள்ளி எடுத்து சாப்பிடணும். அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.